அது மட்டுமல்லாமல் இந்த அரசு பள்ளிவாசல்கள், தேவாலயங்கள் அமைப்பதற்கான முட்டுக்கட்டைகளை நீக்குவதற்கான ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறது. ஆனாலும் கூட சில மாவட்டங்களில் கபிர்ஸ்தான்கள், அடக்கத்தலங்கள் அமைப்பதற்கும், தாம்பரத்தில் கஸ்தூரிபாய் நகரில் பட்டாக்கான இடத்தை கொடுத்து பள்ளிவாசல் அமைப்பதற்கும், அதே போல் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தூத்திக்குளம் மஸ்ஜிதே ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் கட்டடத்திற்கான அனுமதி கேட்டு 4 ஆண்டுகள் அவர்கள் இந்த கோரிக்கை வைத்து இருக்கின்றார்கள். ஆட்சியர் இதுவரை அனுமதி கொடுக்கவில்லை. இதே போல பல விவரங்கள் நான் பிறகு அமைச்சரிடம் எடுத்து சொல்கின்றேன். இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு உடனடியாக அரசு ஏற்கனவே வெளியிட்டிருக்கின்ற அந்த அரசாணையை நிறைவேற்றக்கூடிய வகையில் மாவட்ட ஆட்சியருக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டு அதை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு முஸ்லிம் மகளிர் உதவி சங்கத்திற்கு அரசாணை வெளியிட்ட பிறகும் கூட இன்னும் அந்த மானியத் தொகை சென்று சேரவில்லை. அந்த மானியத் தொகையை உடனடியாக அளிக்க வேண்டும். அதாவது இந்த பயனாளிகளுக்கு உதவித்தொகை 20,000 தான் கொடுக்கப்படுகிறது. அதை 50,000 அதிகரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இந்த ஆட்சியில் டெல்டா மாவட்டங்களில் தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினத்தில் மிக உயர்ந்த, மிக அதிக அளவிலான நெல் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது. இன்று காலையில் விரிவாக நம்முடைய உணவுத்துறை அமைச்சர் அதை பற்றி சொன்னார்கள். அது மேட்டூர் அணையிலிருந்து உரிய நேரத்தில் தண்ணீர் வந்ததும் அது சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டதும் இந்த அதிக மகசூலுக்கு காரணமாக இருக்கிறது. இதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவிக்கக்கூடிய அதே நேரத்தில் இந்த அதாவது இந்த கொள்முதல் நிலையங்களில் இப்போது தஞ்சை மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்கிறது. இந்த நெல்மணிகள் எல்லாம் ஈரமாகக்கூடிய ஒரு சூழலில் இந்த ஈரப்பதத்தை கவனத்தில் எடுத்து விவசாயிகள் பாதிக்காத அளவுக்கு இந்த கொள்முதல் இருக்க வேண்டும் என்பதையும், இந்த நெல் டிஎன்பிஎஸ்சில் நெல் உலரும் கருவிகள் எல்லா டிஎன்எஸ்சியிலும் தமிழ்நாடு அரசு வாணிப கழகத்திலும் இந்த நெல் உலரு கருவிகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, என்னுடைய பாபநாசம் தொகுதியில் விசித்திர ராஜபுரத்தில் 1974 கட்டப்பட்ட ஒரு நெல் கொள்முதல் நிலையம் மிக மோசமான ஒரு நிலையில் இருக்கின்றது. அதை உடனடியாக சீர் செய்வதற்கு நடவடிக்கை.